En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு விஸ்வாசம் திரைப்படம் பற்றிய மரணம் மாசான ஒரு 5 தகவல்கள் வந்து வெளியாயிருந்தது. ஸோ அந்த தகவல் எல்லாத்தையுமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து தெரிவிக்க முடியவில்லை. அதனால இந்த இதில் மொத்தமான ஒரு வீடியோ வந்து பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இறங்க வந்திருக்கோம். நம்பர் ஃபர்ஸ்ட் வந்த அப்டேட் என்னன்னா, தல அஜித்குமார் அவர்கள் விஸ்வாசம் படத்தை பார்த்துவிட்டு சிறுத்தை சிவா அவர்களிடம் இந்த படமானது சிறுத்தை சிவா அவர்களுடைய சினிமா கரியரிலே மிகவும் ஒரு பெஸ்டான திரைப்படமாக, இதுவரைக்கும் உருவாக்கப்பட்ட திரைப்படங்களே இந்த திரைப்படம் வந்து மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக உருவாயிருக்குது அப்படிங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்கிறதாக ஒரு தகவல் வந்து வந்திருக்குது. அதை தொடர்ந்து இரண்டாவது மாசான தகவல் என்ன அப்படின்னா, இதுல குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயமும் பேச வேண்டியிருக்குது, அதை நான் அப்புறமா சொல்றேன். இரண்டாவது மாசான தகவல் என்னன்னா, கேஜிஆர் ஸ்டுடியோ நிறுவனம் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட ஆரம்பிச்சாங்க. ஸோ சென்னை சிட்டியில் உள்ள திரையரங்களுடைய லிஸ்ட்டு ஃபர்ஸ்ட் வெளியிட்டாங்க. அதை தொடர்ந்து செங்கல்பட்டு அப்படின்ற ஏரியாக்களையும் திரையரங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. கூடிய சீக்கிரமே நாளைக்கு வந்து மற்ற ஏரியாக்களில் உள்ள லிஸ்ட்லாம் வந்து வெளியிடுறதா தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த திரையரங்குடைய லிஸ்ட் வந்து ஃபுல்லாகவே வந்துடும். நண்பர்கள், இந்த இடத்துல வந்து ஒரு கோரிக்கை நான் வச்சுக்கிறேன். இந்த படம் தான் அதிகமான திரையரங்குல வெளியாகுது, இந்த படம் தான் அதிகமான திரையரங்குல வெளியாகுதுன்னு சொல்லி இப்பவே வந்து யாரும் நம்ப வேண்டாம், யாரும் வந்து தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இறுதியான ஒரு உறுதியான முடிவு அஃபிஷியலாக வெளிவந்ததுக்கு அப்புறமா அதை பற்றி நம்ம பேசலாம். அதே நேரத்தில் இன்னமும் திரையரங்குகளுடைய பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு தான் இருக்குதுங்கிறத நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். ஸோ அதனால அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து மிகப்பெரிய ஒரு 2 ஆயுதங்களை வந்து கையில் எடுத்துக்காங்க. ஸோ அந்த 2 ஆயுதங்கள் என்ன அப்படிங்கிறது இப்போதைக்கு சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பான முறையில் வேணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஒரு 50 நண்பர்களுக்கு மேலே கேட்டிங்கன்னா அதை வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அது வந்து சொல்ல வேணான்றது என்னுடைய விருப்பம். ஸோ நிறைய நண்பர்களுடைய விருப்பம் சொல்லணும் அப்படின்னா அதை பதிவு பண்ணலாம்னு நினச்சிக்கேன். சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நாம பார்க்கக்கூடியது மூன்றாவது மாசான தகவல் என்ன அப்படின்னா, சத்யஜோதி நிறுவனம் இன்னைக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. பிரைம் வீடியோ இன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து டிஜிட்டல் ரைட்ஸை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட் ரைட்ஸை ஆல்ரெடி வந்து சன் டிவி நிறுவனம் வாங்கிருச்சு. டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து இப்போ இவங்க வாங்கியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்து என்ன சொல்றதுன்னா மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியேறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக எவ்வளோ விற்பனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் நம்பகத்தன்மையுள்ள தகவலாக வந்து ஒட்டுமொத்தமாக வந்து சேர்ந்துச்சு. பட் அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து அடுத்த அப்டேட்டை பார்க்கலாம். இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னாக்கா, இந்த சீசனில் அதாவது தல அஜித்குமாரோடைய படங்களுக்கு வந்து வசூல் விவரங்கள் வந்து எப்பயுமே வந்து வெளியாகாது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் மட்டும் தான் வெளியாகும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கேஜிஆர் ஸ்டுடியோ நிறுவனம் அஃபிஷியலாகவே அறிவிக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. ஸோ கோலிவுட் வட்டாரங்களிலிருந்து வரக்கூடிய தகவல்களும் அதுதான் தெரிவிக்குது. நிச்சயமான முறையில் இந்த வட்டம் வந்து என்ன மாதிரியான வசூல் எடுக்குது, ஸோ எந்த கரெக்டாக அந்தந்த வீக்கெண்டில் வந்து அவங்க வந்து அந்த அறிவிப்பை வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்துருக்குது. ஸோ அவங்க சொன்ன உடனே நம்ம நம்பிக்கை இல்லை. கேஜிஆர் ஸ்டுடியோ நிறுவனத்தின் அடுத்தடுத்த நடவடிக்கைகளை பார்த்தாலும் இது உறுதியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அதனால தான் நம்ம அஃபிஷியலாக பதிவு பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய தகவல்கள் வந்து இன்றைக்கி வெளியாச்சு. இந்த தகவல் எல்லாமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நண்பர்கள் ஒரு சிலர் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, எதுக்கு வந்து சரியாக வந்து உங்கள் வீடியோவில் வந்து ஏதோ மாற்றம் தெரியுது, ஸோ ஃபேஸ் டல்லாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஃபேஸ் டல்லாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதாவது ஒரு 3 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு தடுமம் பிடிச்சிருந்தது. அதோட வந்து பார்த்தீங்கன்னா நைட் நைட் காய்ச்சல் வேறு வந்துடுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து வீடியோவில் வந்து பதிவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ என்னுடைய எண்ணமும் அதுதான். ஸோ இந்த மாதிரி கஷ்டம் அந்த இது இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டாம், சொல்லக்கூடாது அப்படிங்கிறனால ஸோ அதனால தான் வந்து இத்தனை நாள் வந்து பதிவு பண்ணாமல் இருந்தேன். ஸோ நண்பர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் சொல்லுங்க, அப்புறம் நீங்கள் தப்பாக பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ எனக்கு எதுவும் தப்பாக பண்ண மாதிரி தெரியல. என்ன சொல்கிறது அப்படின்னா, வேணா அந்த ஸ்மைல் வேணா கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாமே தவிர மற்றபடி வந்து எதுவும் எல்லாமே நார்மலாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது இருந்தாலும் சாரி கேட்டுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சூப்பராக சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.